இஸ்லாமியர்களை நாங்கள் வேறுபடுத்தி பார்க்கவில்லை, பிரதமர் மோடி. முஸ்லிம்களை நாங்கள் வேறுபடுத்தி பார்க்கவில்லை ஒருபோதும். மோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றறிக்கையை கொடுத்துருக்காருங்க. அதன் பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தது. பிரதமர் மோடி பேசுகையில், இந்தியாவும் அமெரிக்காவும் ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் மதித்து நடக்கிறோம். இந்தியாவிலும் அமெரிக்காவிலும் ஜனநாயகம் வலுப்பெற்றது என்று கூறினார். அப்போது ஒரு செய்தியாளர் பிரதமர் மோடியிடம் இந்தியாவில் சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த பிரதமர் மோடி, உங்கள் கேள்வி எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கிறது. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயகம் என்பது அகில இந்திய மக்களின் இரத்தத்துடன் கலந்துள்ளது. இந்திய அரசியலமைப்பு ஜனநாயகம் சார்ந்தது. இதனை யாரையும் குறிப்பாக முஸ்லீமையும் வேறுபடுத்தி பார்க்கவில்லை. மதம், ஜாதி, இனப்பாகுகளை நாங்கள் பார்ப்பதில்லை. வளர்ச்சியும் பரஸ்பர நம்பிக்கையும் தான் எங்களது குறிக்கோளாகும் என்றார். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் அங்கு அமைதியை நிலைநாட்டவும் இந்தியா பங்களிக்க இந்தியா தயாராக உள்ளது. உக்ரைன் போரை இந்தியா தொடக்கத்தில் இருந்தே உன்னிப்பாக கவனித்து வருகிறது. பிரச்சனைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பதுதான் சிறந்த வழியாகும். உக்ரைன் மீது கடந்த ஆண்டு பிப்ரவரி முதல் ரஷ்யா போர் தொடுத்து வருகிறது. ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோரிடம் பிரதமர் மோடி பலமுறை தொடர்பு கொண்டு பேசி பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தினார். எனினும் பிரதமர் உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதலை கண்டித்து அறிவிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாதம் மனித குலத்துக்கு எதிரானது. பயங்கரவாதத்தை ஒடுக்குவதில் தயக்கம் காட்டக்கூடாது. மும்பையிலும் அமெரிக்காவிலும் இரட்டை கோபுரங்கள் தகர்க்கப்பட்ட சம்பவத்தை சுட்டிக்காட்டிய மோடி, பயங்கரவாதத்தை எந்த வகையிலும் ஆதரிக்கக்கூடாது என்று கூறினார். பயங்கரவாதத்தை முறியடிப்பதில் உலக நாடுகள் ஒத்துழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். செயற்கை நுண்ணறிவு, செமி கண்டக்டர், வான்வெளி, தொலைத்தொடர்பு உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து செயல்பட இருப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். இந்தியா அமெரிக்கா உறவில் புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளது. கூட்டாளர்கள் அமெரிக்கா சென்று மோடி குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயகம், சமத்துவம், பன்முகத்தன்மை இந்தியா பின்பற்றி நடக்கிறது. இந்தியாவின் பொருளாதாரம் வேகமாக முன்னேறி வருகிறது. டிஜிட்டல் மயம், சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு இந்தியா முக்கியத்துவம் அளித்து வருகிறது. எனவே முதலீட்டாளர்களின் சொர்க்க பூமியாக இந்தியா இருக்கிறது என்று தெரிவித்தார். நாடாளுமன்ற கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, இந்திய வம்சாவளியை சார்ந்த கமலா ஹாரிஸ் அமெரிக்க துணை அதிபராக இருப்பது உள்பட அமெரிக்க அரசு நிர்வாகத்துறையில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த பலர் அங்கம் வகிப்பது பெருமை அளிப்பதாக பிரதமர் மோடி கூறினார். அறிவியல், கலை, செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்திய அமெரிக்கர்களின் பங்கு மகத்தானது. அமெரிக்காவுடன் உறவை வளர்ப்பதிலும் இவர்கள் பங்காற்றியுள்ளனர். இந்தியர்கள் வெறும் ஸ்பெல்லிங் பீ ஆக மட்டுமில்லாமல் அனைத்து துறைகளிலும் சிறப்பாக செயல்பட்டாகவும் திறமையாகவும் செயல்பட்டு அமெரிக்கர்களின் மனதில் நீங்காத இடத்தை பெற்றுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் சுமார் ஒரு மணி நேரம் உரையாற்றினார். அவரது பேச்சை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்தியா அமெரிக்கா சமூகத்தினரும் ஆர்வத்துடன் கேட்டனர். பிரதமர் தனது உரையை முடித்துவிட்டு மேடையை விட்டு இறங்கிய போது எம்பிக்கள் பலரும் அவருடன் சுயபடம் எடுத்துக் கொள்வதிலும் அவரிடம் ஆட்டோகிராப் கேட்டு பெறுவதிலும் ஆர்வம் காட்டினர். சிலர் பாரத் மாதா ஜெய், வந்தே மாதரம் என்று கோஷமிட்டனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.